ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, மாவு பனையாமல் மாவு தேய்க்காமல் நம்ம ஸ்ப்ரிங் ரோல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த ஸ்ப்ரிங் ரோல் செய்கிறது ரொம்ப சுலபம். நல்லா மொறு மொறுண்டு உள்ளார்க்க நல்லா சாஃப்டாக இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பவுல்
எடுத்துக்கிறோம். அதில் ஒரு சின்ன சின்னதாக வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிக்கங்க. இப்போ பச்சை மிளகா 1 எடுத்திருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால ஒரு பச்சை மிளகா போதும். மல்லிக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 1 போட்டுக்கலாம். ஒரு கொத்து உருவி போட்டுக்கோங்க. நான் அவல் எடுத்திருக்கேன். அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது நம்ம இந்த ஸ்டெஃபிங்கு சும்மா டக்குன்னு செய்யலாம். இதுக்கு வதக்க வேணாம், எண்ணெய் ஊற்ற வேணாம், எதுவுமே தேவையில்லை. நம்ம பொரிக்கிறதோட போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்குவோம். பாதி எலுமிச்சம்பழம் பாதி ஊற்றிக்கலாம். அரை மூடி ஊற்றிருக்கேன். நல்லா புளிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த ஸ்டெஃபிங்குக்கு இந்த மசாலா போதும். இந்த வந்து வெங்காயத்தோட ஈரப்பதமே வந்து அவல்லாம் வந்து நல்லா சாஃப்டாகிடும், நல்லா ஊறிடும் இந்த வெங்காயத்தில் உள்ள ஈரமே. அதனால நம்ம அவலெல்லாம் தனியாக வந்து ஊற வைக்கணும்னு தேவையில்லை. இது ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தாவே அவல் ரொம்ப சாஃப்டாக போயிடும். இப்போ ஸ்டெஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம
மாவு கரைச்சிக்கலாம். நான் மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். மைதா மாவு எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம ஸ்டெஃபிங்கில் வேறு உப்பு போட்டிருக்கோம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ கொஞ்சம் நம்ம கெட்டியாக கரைச்சிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. இதுலேருந்து இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் மாவு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கணும். அதனால கொஞ்சம் திக்னஸாக இப்போதைக்கு கரைச்சிக்கலாம். அப்புறமேட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். எடுத்ததுக்கு பிறகு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவு கரைச்சிக்கணும், இந்த அளவு கொஞ்சம் திக்னஸாக கரைச்சிக்கோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு 2 கரண்டி மாவு அள்ளிக்கலாம்.
இந்த மாவு என்னத்துக்குன்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ இந்த எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணுன்னா, இப்போ நம்ம கோதுமை மாவு மைதா தோசைலாம் கரைக்கிறதுக்கு மாவு கரைப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இல்லாகட்டி நமக்கு ஷீட்டு வந்து கொஞ்சம் மொத்தமாக கிடைக்கும். கொஞ்சம் நம்ம தண்ணி மாதிரி இருந்தால் தான் நமக்கு ஷீட்டு வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கும். மாவுலாம் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான்ஸ்டிக் தவா தான் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து தோசை வந்து ஒட்டாமல் நமக்கு அந்த சீட்டு வந்து ஒட்டாமல் கிடைக்கும். இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்குவோம். இது ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றினா போதும். இல்லாக்கட்டி வந்து ஷீட்டு வந்து நமக்கு ரொம்ப பாக்கி மாவை வந்து அந்த கோப்பையிலேயே ஊற்றிடுங்க. இப்போ தானாக எடுத்துக்கிட்டு வரும் பாருங்கள். நம்ம கார்ன் மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால அது தானாகவே எடுத்துக்கிட்டு வந்துடும். நமக்கு சீட்டு வந்து ரொம்ப மெலிசாக கிடைக்கும். நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சா தான் நமக்கு வந்து சீட்டு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு தட்டையில் நம்ம கொஞ்சோண்டு மாவை தூவிக்கங்க. நான் கோதுமை மாவே கொஞ்சோண்டு தூவிருக்கேன். அது மேலே இந்த ஷீட்டை வச்சுடுவோம். அப்போ தான் ஷீட்டு வந்து ஒட்டாது. ஒரு கரண்டி மாவு ஊற்றுனா போதும். பாருங்கள், இந்த மாதிரி தடவி விட்டுட்டு பாக்கி மாவை நம்ம அதே இதில் நம்ம ஊற்றிடணும். இல்லாக்கிட்டு ஷீட்டு வந்து ரொம்ப மொத்தமாக போயிடும். மாதிரி ஊற்றிட்டா தான் நமக்கு ஷீட்டு வந்து ரொம்ப மெலிசாக கிடைக்கும். இந்த மாதிரியே நம்ம எல்லா ஷீட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், தானாகவே அது அழகாக எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். சுற்றி உங்களுக்கு நல்ல வீடியோவில் நல்லா தெரியும், தானாகவே எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். இதுக்கு வந்து கஷ்டப்பட்டு மாவு பிணையணும் விளக்கணுன்றலாம் இது தேவையே இல்லை. இந்த மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம், எத்தனை வேண்டாலும். அதையும் இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வாங்க, இந்த ஒரு ஷீட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டெஃபிங் வச்சுருந்தோம்ல, அதை ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டெஃபிங் வச்சுக்கிட்டேன் நான். இப்போ நம்ம மைதா மாவு ஃபஸ்ட்டு ஒரு 2 கரண்டி நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மாவை நம்ம இதை சுற்றி இப்படி தடவிக்குவோம். அப்போ தான் ரோல் வந்து நமக்கு பிரியாமல் வரும். இந்த மாதிரி சுற்றி தடவிக்கங்க. தடவிக்கிட்டால் நம்ம ரோல் சுற்றும் போது அழகாக அது ஒட்டிக்கும், ஸ்டெஃபிங் வெளியவே வராது.
நம்ம இது எந்த டிசைனில் வேண்டாலும் செஞ்சுக்கலாம். நான் ரோலுங்கிறதுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் சம்சா மாடல் வேண்டாலும் செஞ்சுக்கலாம், இந்த மாடல் வேண்டாலும் செஞ்சுக்கலாம், எப்படி வேண்டாலும் செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ரோல் மாடல் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டு சுற்றி மாவை தடவி இந்த மாதிரி பண்ணிட வேண்டியது தான். நான் இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணணும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் நான். இப்போ எண்ணெயும் ஒரு அடுப்பில் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சிட வேண்டியது தான். நான் ரெண்டு ரெண்டாக போட்டு நான் பொரிக்கிறேன். கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இது வந்து எண்ணெய்லாம் குடிக்காது, நல்ல மொறு மொறுண்டு இருக்கும். நம்ம கார்ன் மாவுலாம் சேர்த்ததுனால ரொம்ப மொறு மொறுப்பாக இருக்கும். இது உடையெல்லாம் உடையாது, நீங்கள் பயப்படவே வேணாம். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்த பேட்சையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். இது குழந்தைங்க ஸ்கூலு விட்டு வந்தால் நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் இது இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நல்லா மொறு மொறுப்பாக இருக்குண்டு. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இப்போ சுட்டு எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ நான் வெட்டி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.